உங்களுக்கு அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 15, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 15 2025 புதன்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் நவமி திதி இன்று காலை 10:34 வரை இருக்கும். அதன் பிறகு தசமி திதி தொடங்கி அக்டோபர் 16ஆம் தேதி காலை 10:35 வரை நீடிக்கும். நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இன்று மதியம் 12 மணி வரை இருக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 16ஆம் தேதி மதியம் 12:42 வரை நீடிக்கும். யோகம் சாத்திய யோகம் இன்று அதிகாலை 2:56 வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கி அக்டோபர் 17ஆம் தேதி அதிகாலை 2:10 வரை நீடிக்கும். கரணம் கரணம் இன்று காலை 10:34 வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு 10:30 வரை நீடிக்கும். பின்னர் விஷ்டி பத்ரை கரணம் தொடங்கி அக்டோபர் 16ஆம் தேதி காலை 10:36 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 12:12 முதல் 1:38 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 7:53 முதல் 9:20 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 10:46 முதல் 12:12 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் இன்று 11:49 முதல் 12:35 வரை இருக்கும். வர்ஜிய காலம் இன்று இரவு 1:10 முதல் 2:49 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:51 முதல் 5:39 வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று காலை 6:05 முதல் 7:41 வரை இருக்கும். இன்று அபிஜித் முகூர்த்தம் இல்லை. ஆனந்தாதி யோகம் மாதங்க யோகம் இன்று மதியம் 12 மணி வரை இருக்கும். அதன் பிறகு ராட்சச யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:27 நிகழும் மற்றும் சூரியாஸ்தமனம் மாலை 5:57. சந்திரோதயம் இரவு 12:43 நிகழும் மற்றும் சந்திராஸ்தமனம் மதியம் 2:28 நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு கடக ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 15 2025 புதன்கிழமை. இன்றைய நாள் உங்கள் சுகவட்டத்தின் எல்லைகளை மீறி புதிதாகவும் ஆழமான அர்த்தமுள்ள முயற்சிகளிலும் தைரியமாக கால் பதிக்க வேண்டிய நேரத்தை அறிவிக்கிறது.
வழக்கமான நடைமுறைகளில் தங்கிவிட்டால் அது இப்போது உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக மாறலாம். உண்மையான முன்னேற்றமும் மனநிறைவும் முழுமையான ஆர்வத்துடனும் மனோன்றியத்துடனும் செயல்படும் போது மட்டுமே மலரும். இந்த பாதை ஆரம்பத்தில் சற்று கடினமாக தோன்றலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் பாதை முற்றிலும் மாற்றம் காணும். அமைதியும் தனிமையும் சேரும் இப்பொழுது உங்கள் சிந்தனைகளை தெளிவுபடுத்தி எதிர்காலத்திற்கான திட்டங்களை வடிவமைத்து ஆன்மீக ஆழத்தை உணர ஒரு அரிய தருணம். வெற்றிக்கான கதவை திறக்க உங்கள் அனுபவங்களோடு மூத்தோரின் அறிவுரைகளுக்கும் மதிப்பு கொடுங்கள். மேலும் உங்கள் மனநிலை மற்றும் உணர்வுகளை சமநிலைப்படுத்துங்கள். இன்று பலரின் கவனம் உங்கள் மீது நிலைத்து இருக்கும். உங்கள் உற்சாகமான ஆற்றல் அனைவரையும் கவரும். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய திசைகள் புதுமையான அனுபவங்களையும் எதிர்பாராத சந்தோஷங்களையும் வழங்கி உங்கள் வாழ்வை புதிய உற்சாகம் மற்றும் உறுதியால் ஒளிரச் செய்யும். இன்றைய நாள் வரலாறு எப்போதும் தங்களின் பாதையை தாங்களே உருவாக்கி அதனை நேர்மையுடன் தொடர்ந்து நடந்தவர்களையே நினைவில் கொள்ளும் என்பதை கடுமையாக நினைவூட்டுகிறது. இன்று உங்கள் மன உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இதனால் நீண்ட நாட்களாக முடங்கியிருந்த சட்டம் அல்லது நீதிமன்றம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வாய்ப்பு கிடைக்கும். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் உங்கள் திறமையை கவனித்து உங்களை நோக்கி வரலாம். மேலும் சொத்து அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்பான முயற்சிகளில் நன்மை விளையும். குழந்தைகளின் சாதனைகள் உங்கள் மனதில் பெருமிதத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். குடும்பத்தில் கொண்டாட்டத்திற்கான இனிய சூழலும் உருவாகலாம். பொருளாதார நிலைமை வலுப்பெறும். மேலும் நீங்கள் எடுக்கும் தைரியமான முடிவுகள் எதிர்காலத்தில் நன்மை தரும். இன்று உங்கள் ஆற்றல் உச்சத்தில் இருக்கும். ஆனால் சிலர் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சிக்க கூடும் என்பதால் சிந்தனைசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். தந்தையின் உடல்நிலை, குறிப்பாக கால்களில் சிறு சிக்கல்கள் தோன்றக்கூடும். எனவே அவற்றுக்கு நேரம் ஒதுக்கி அன்புடன் கவனித்துக் கொள்வது முக்கியம். இன்றைய நாள் வணிகம் மற்றும் பணியிட விவகாரங்களில் கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டியதை நினைவூட்டுகிறது. ஏனெனில் ஒரு முக்கிய வேலையால் நீங்கள் வெளியில் செல்ல வேண்டிய வாய்ப்பு உள்ளது. பெரிய அபாயங்களை எடுக்காமல் இருப்பது இன்றைக்கு புத்திசாலித்தனமான முடிவு ஆகும். இல்லையெனில் அதன் விளைவுகள் பின்னர் மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். நாளின் பெரும்பகுதி சமூக உறவுகள் மற்றும் தொடர்புகளை விரிவுபடுத்துவதில் செலவாகும். மேலும் புதிய நபர்களை சந்திப்பது எதிர்காலத்தில் பல வாய்ப்புகளை திறக்கும். அனுபவம் மிக்கவர்களுடன் உரையாடுவது உங்கள் எண்ணக்கருவை விரிவுபடுத்தி ஆளுமையில் நேர்மறையான மாற்றத்தை உருவாக்கும். இன்று பொறுமையும் விழிப்புணர்வும் சோதிக்கப்படும் நாள். குடும்பத்தில் பழைய விஷயங்களைப் பற்றிய சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் பெரியோரினை நம்பிக்கைக்கும் ஆதரவாக இருப்பது அவசியம். குழந்தைகளின் பொறுப்புகள் சற்றே அழுத்தத்தை தரக்கூடும். ஆனாலும் உங்கள் அமைதியான அணுகுமுறை வீட்டின் ஒற்றுமையை நிலைநிறுத்தும். நிதி தொடர்பான முடிவுகளில் அவசரம் காட்டாமல் தேவையற்ற அபாயங்களை தவிர்ப்பதே இன்று உங்களுக்கு மிகச் சிறந்த தேர்வாகும். இன்றைய நாள் வணிகத்திலும் தொழில்முறையிலும் கடுமையான போட்டி நிலவக்கூடும். ஆகையால் ஒவ்வொரு முடிவையும் நிதானமாகவும் துல்லியமாகவும் எடுக்க வேண்டும்.
குடும்ப சூழலில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். எனவே உறவுகளில் பொறுமையும் புரிதலும் மிக முக்கியம். எத்தனை சவால்கள் வந்தாலும் தெளிவான நோக்கத்துடனும் உறுதியான மனநிலையுடனும் நடந்தால் அனைத்தையும் கடக்க முடியும் என்பதை இன்று வாழ்க்கை நினைவூட்டும். அரசு பணியாளர்கள் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். அதே சமயம் கலை மற்றும் படைப்பு துறையில் இருப்பவர்கள் விமர்சனங்களை கடந்து தங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டியிருக்கும். எந்த ஒரு விவாதத்திலும் ஈடுபடாமல் இருப்பது மன அமைதிக்கு தேவையானது. மேலும் புதியவர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது தனிப்பட்ட விஷயங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஒரு நண்பரின் தேவைக்கு துணையாக நிற்பது இன்றைக்கு உங்களுக்கு உள்ளார்ந்த திருப்தியையும் மகிழ்ச்சியையும் தரும். காதல் மற்றும் திருமண உறவுகளில் சிறிய சிறிய மனக்கசப்புகள் தோன்றினாலும் நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை மூலம் அவை சமநிலைக்கு வரும். இதனால் உறவுகள் மேலும் வலுவாகும். இன்றைய நாள் காதல் மற்றும் உணர்ச்சியின் ஆழத்தை வெளிப்படுத்தும் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். புதிய உறவுகளில் நுழைய நினைப்பவர்கள் உண்மையில் என்ன தேடுகிறீர்கள் என்பதையும் உங்கள் முன்னுரிமைகள் எவை என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்வது மிக முக்கியம். இதனால் பின்னர் தேவையற்ற குழப்பங்கள் தவிர்க்கப்படும். ஏற்கனவே உறவில் இருப்பவர்கள் தங்களின் இணைப்பை மேலும் ஆழப்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் அருமையான நேரத்தை எதிர்கொள்கிறார்கள். உங்கள் துணை இப்போது உங்கள் மீது அதிக பாசத்தையும் நெருக்கத்தையும் வெளிப்படுத்துவார். இந்த கட்டத்தில் உங்கள் பதில்கள் மற்றும் முடிவுகளே அந்த உறவின் திசையை நிர்ணயிக்கவும். ஒருவரின் பிரிவால் மனதில் சிறு வலி தோன்றினாலும் அது வளர்ச்சிக்கும் புது பிறப்புக்கும் வழிவகுக்கும் ஒரு அவசியமான கட்டமாக இருக்கும். காதல் கனவுகளை நனவாக்க உங்கள் உணர்வுகளை தைரியமாக வெளிப்படுத்தி உற்சாகத்துடன் முன்னேற வேண்டும். மனநிலைகள் மாறினாலும் உங்கள் கலைநயம், கவர்ச்சி மற்றும் ஆற்றல் இன்று உங்களை அனைவரின் கவனத்தின் மையமாக மாற்றும். இன்றைய நாள் உங்கள் துணையுடன் பகிரும் தருணங்கள் பாசத்தாலும் ரொமான்ஸாலும் நிரம்பி நினைவில் நீங்கா இனிமையை ஏற்படுத்தும். இந்த அனுபவங்களை மனதின் ஆழத்தில் பதிய வைத்து அவற்றின் அர்த்தத்தை உணருங்கள். தொழில்முறை வாழ்க்கையில் உங்கள் முயற்சி மற்றும் அர்ப்பணிப்பு தற்போது பலனளிக்கும் நேரம் இது. வெளிநாட்டு கூட்டாளர்களுடன் இணைந்து பணியாற்றவோ சர்வதேச அளவிலான திட்டங்களை மேற்கொள்வதோ பற்றி யோசித்தால் சிறு கூடுதல் முயற்சியே பெரும் வெற்றியை உங்கள் முன் நிறுத்தும். நிதி விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் சில நேரங்களில் பணம் மன அழுத்தத்திற்கும் குழப்பத்திற்கும் காரணமாக இருக்கலாம். சமூக வட்டாரத்தில் நீங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். மேலும் சிலருக்கு இன்று ஒரு புதிய இடம் அல்லது திட்டத்தின் தொடக்கம் புதிய ஆற்றலையும் உற்சாகத்தையும் தரும். உங்கள் பணிப்பெருமையையும் நிறைவும் அளிக்கும். எனவே வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு தயாராகுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான வெற்றியை பெற உங்கள் கனவுகளை உறுதியுடன் துரத்த வேண்டும். ஏனெனில் உங்கள் குரல் கேட்கப்படுவது நீங்கள் அதை தைரியமாக வெளிப்படுத்தும் போது மட்டுமே. இன்றைய நாள் நன்றியுணர்வும் உள்ளார்ந்த சமநிலையும் இணையும் சிறப்பான தருணமாகும். கடினமான சூழ்நிலைகளில் உங்களுக்கு உறுதுணையாக இருந்த சக ஊழியர்களுக்கு இப்பொழுது மனமார்ந்த நன்றி தெரிவிப்பது உங்களின் மனித நேயத்தை காட்டும்.
பணியிடத்தில் மேலதிகாரிகளின் நம்பிக்கை உங்கள் பக்கம் திரும்பியுள்ளதால் நிதி முன்னேற்றத்திற்கான அறிகுறிகளும் தென்படுகின்றன. இன்று எடுக்கப்படும் வணிக முடிவுகள் வெற்றிக்கு செய்தி திசை திருப்பும். ஆனால் எந்த புதிய ஒப்பந்தமோ திட்டமோ தொடங்குவதற்கு முன்பு அதன் அனைத்து விவரங்களையும் ஆராய்வது அவசியம். இப்போதைக்கு வணிக பயணங்களை தவிர்ப்பது சிறந்த தேர்வாக இருக்கும். சமூக மற்றும் தொழில்முறை நிகழ்வுகளில் உங்கள் ஈடுபாடு மற்றும் வழிநடத்தும் திறன் வெளிப்படும். இதனால் உங்கள் மரியாதையும் உயர்வு காணும். ஆரோக்கியத்தின் பார்வையில் கடந்த நாட்களில் உங்களை சிக்கலாக்கிய மன அழுத்தம் அல்லது குழப்பம் இன்று தெளிவான முடிவாக மாறும். இதுவரை உங்களை தடுக்கி வந்த பயம் அல்லது அச்சம் கலைந்து உடல் மற்றும் மனநிலை இரண்டிலும் புதுப்பித்த நம்பிக்கையுடன் முன்னேறுவீர்கள். இன்றைய நாள் உங்கள் நிதிநிலையும் ஆரோக்கிய சமநிலையும் புதிதாக வடிவெடுக்கும் முக்கியமான திருப்பமாக இருக்கும். ஏனெனில் இப்போது நீங்கள் உண்மையை நேர்மையாக எதிர்கொண்டு அதற்கேற்ற தீர்வுகளை செயல்படுத்த தயாராக இருக்கிறீர்கள். இன்றைய தினம் புதன் கிரகத்தின் செல்வாக்கின் கீழ் உள்ளது. இது புத்திசாலித்தனம், தொடர்பு, வணிகம் மற்றும் நிதி புரிதலுடன் தொடர்புடைய ஒரு கிரகம். சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி வசமும் உணர்திறனும் அதிகரிக்கும். காலையில் உள்ள பூசம் நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். அதே சமயம் மதியத்திற்கு பிறகு வரும் ஆயில்யம் நட்சத்திரம் ஆழமான சிந்தனை மற்றும் முடிவெடுப்பதற்கு முன் பொறுமையை கோருகிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைய நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் நாள் மங்களகரமாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் அமைய கீழே கொடுக்கப்பட்டுள்ள செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகளை பின்பற்றவும். இன்று அவசியம் செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. நிதி திட்டமிடல் மற்றும் வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்துங்கள். புதன்கிழமை அன்று புதனின் அருளால் பகுத்தறிவு மற்றும் கணக்கிடும் திறன் வலுவாக இருக்கும். இன்றைய உங்கள் செலவுகள், சேமிப்புகள் மற்றும் முதலீடுகளை மதிப்பாய்வு செய்யுங்கள். அவ்வாறு செய்வது வரும் வாரத்தில் செல்வ வளர்ச்சிக்கும் நிலைத்தன்மைக்கும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். இரண்டாவது, குருக்கள் அல்லது பெரியவர்களிடமிருந்து ஆலோசனை பெறுங்கள். பூசம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் காலை நேரம் அனுபவம் வாய்ந்த ஒருவரிடமிருந்து ஆலோசனை பெற உகந்தது. இன்று நீங்கள் வணிகம் அல்லது தொழில் சம்பந்தமான ஏதேனும் ஒரு முடிவில் குழப்பமடைந்தால் ஒரு அறிவார்ந்த நபரின் கருத்து உங்களுக்கு சரியான திசையை காட்டும். மூன்றாவது, தொடர்பு மற்றும் நடத்தையில் பணிவுடன் இருங்கள். புதன்கிழமை அன்று கிஸ்பொந்தி இனிமையான பேச்சும் சமநிலையான உரையாடலும் காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கும். இன்று நீங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் ஏதேனும் ஒரு பேச்சுவார்த்தை அல்லது ஒப்பந்தத்தில் ஈடுபட்டால் அமைதியான மனதுடன் பேசுங்கள். ஸோ இது உங்கள் மதிப்பை வலுப்படுத்தி ஒத்துழைப்பா பெற்று தருமா பெற்று தரும். நான்காவது, குடும்பத்துடன் மன சமநிலையை பேணுங்கள். சந்திரன் கடக ராசியில் இருக்கிறார். இது இல்லற சுகத்தை குறிக்கிறது. குடும்பம் அல்லது வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவது மன அமைதியையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். உணர்ச்சிபூர்வமான இணைப்பு இன்று உங்கள் ஆற்றலை நேர்மறையான திசையில் செலுத்தும். இன்று தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். டோனட்ஸஸ். 1. ராகு காலத்தில் மதியம் 12:12 முதல் 1:38 வரை எந்த புதிய வேலையையும் அல்லது முதலீட்டையும் செய்யாதீர்கள். இந்த நேரத்தில் கிரகங்களின் செல்வாக்கு குழப்பத்தை உருவாக்குகிறது மற்றும் முடிவுகளில் தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏதேனும் ஒப்பந்தம், பணம் செலுத்துதல் அல்லது வணிக முடிவு எடுக்க வேண்டுமானால் அதை ராகு காலத்திற்கு பிறகு செய்யுங்கள். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்யவோ அல்லது முடிவெடுக்கவோ வேண்டாம். கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று மனம் உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். தேவையற்ற தானம், உணர்ச்சி வசப்பட்டு யாருக்காவது கடன் கொடுப்பது அல்லது திடீரென ஷாப்பிங் செய்வது போன்றவை பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். விவேகமான செலவு மட்டுமே நன்மை பயக்கும். மூன்றாவது, யாரிடமும் வாக்குவாதம் அல்லது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் சீனம்போன் விஷயங்களால் கூட வாக்குவாதம் பெரிதாகலாம். இன்று எந்தவிதமான விவாதத்தையும் அல்லது கோபமான எதிர்வினைகளையும் தவிர்க்கவும். இது உங்கள் மன சமநிலையையும் உறவுகளையும் பாதுகாக்கும். நான்காவது, முடிவுகளில் அவசரப்படாதீர்கள். புதனின் நாள் முடிவெடுக்கும் திறனை அதிகரித்தாலும் இன்றைய கிரக சேர்க்கைகளில் சிறிது நானிலைத்தன்மை உள்ளது. எந்த ஒரு பெரிய முதலீடு, வேலை மாற்றம் அல்லது கூட்டாண்மை குறித்தும் இன்றைக்கு இறுதி முடிவு எடுக்க வேண்டாம். முதலில் நிலைமையை முழுமையாக மதிப்பீடு செய்யுங்கள். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையுடனும் வாய்ப்புகளுடனும் இருக்கும். ஆனால் சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிப்பதாலும் பூசத்தில் இருந்து ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு மாறுவதாலும் உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். புதன்கிழமை பொதுவாக வர்த்தகம், முதலீடு மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான நடவடிக்கைகளுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. ஆனால் ராகு காலம் மதியம் 12:12 முதல் 1:38 வரை உள்ளது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனையையும் அல்லது ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதையும் தவிர்க்கவும். முதல் முதலீடு மற்றும் வணிகம். பூசம் நட்சத்திரத்தின் தாக்கம் காலை வரை இருக்கும். இது செல்வ வளர்ச்சிக்கும் முதலீட்டிற்கும் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. நீங்கள் ஒரு புதிய முதலீட்டை திட்டமிடுகிறீர்களானால் மதிய 12 மணிக்கு முந்தைய நேரம் சாதகமாக இருக்கும். இருப்பினும் ஆயில்யம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் வந்தவுடன் சந்தையில் ஏற்ற இறக்கங்கள் அதிகரிக்கக்கூடும். எனவே பங்குச் சந்தை அல்லது குறுகிய கால வர்த்தகத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். இரண்டாவது, செலவுகள் மற்றும் பரிவர்த்தனைகள்.
கடக ராசியில் உள்ள சந்திரன் உணர்ச்சி வசத்தை அதிகரிக்கிறது. இதனால் ஒருவர் தூண்டுதலின் பேரில் தேவையற்ற செலவுகளை செய்யக்கூடும். இன்று ஆடம்பர அல்லது பகட்டான செலவுகளை தவிர்க்கவும். வணிக கரணம் காலை 10:34 இரவு 10:30 வணிக நடவடிக்கைகளுக்கு சாதகமானது. எனவே இந்த நேரத்தில் பணம் செலுத்துதல் அல்லது பரிவர்த்தனைகளை முடிப்பது மங்களகரமானதாக இருக்கும். மூன்றாவது வருமானத்திற்கான புதிய ஆதாரங்கள். சாத்திய யோகம் இன்று இரவு 2:56 மேல் இருக்கும். இது புதிய திட்டங்கள் மற்றும் கூட்டாண்மைகளிலிருந்து லாபம் தரும் யோகமாகும். நீங்கள் யாரிடமிருந்தாவது நிதி உதவி அல்லது புதிய கூட்டாண்மை பற்றி பரிசீலிக்கிறீர்கள் என்றால் இன்று மதியத்திற்கு பிறகு உரையாடலை தொடங்குவது நல்லது. ஆனால் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் ராகு காலத்திற்கு பிறகுதான் கையெழுத்திட வேண்டும். நான்காவது ஊதியம் பெறுபவர்கள் மற்றும் வேலை செய்பவர்கள். புதன்கிழமை புதன் கிரகத்தால் ஆளப்படுகிறது. இது புத்திசாலித்தனம், தொடர்பு மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இன்று பணியிடத்தில் உங்கள் நிதி திட்டம் அல்லது அறிக்கையை சமர்ப்பிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. சம்பள உயர்வு அல்லது போனஸ் பற்றி மூத்த அதிகாரிகளுடன் விவாதிக்கவும் இது சரியான நேரம். குறிப்பாக மதியத்திற்கு பிறகு சுப யோகம் செயலில் இருக்கும்போது. ஐந்தாவது தங்கம், வெள்ளி மற்றும் அசையா சொத்து. இன்று தங்கம் வெள்ளி வாங்குவதிலோ அல்லது வீடு, நிலம் சம்பந்தமான ஒப்பந்தங்களிலோ அவசரப்பட வேண்டாம். பூசம் நட்சத்திரம் முடிந்தவுடன் கிரகநிலை சற்று நிலையாகிவிடும். வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் மாலை 6 மணிக்கு ஷீஸ்முல் எஸ் உமாயின் தார்த் மீன் ஸ்திர்ட் ஒல்லி யல் தாயிருக்கு 6. சேமிப்பு மற்றும் திட்டமிட்ட நிதி. இன்று உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது யோசிக்காமல் ஒரு புதிய திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்வதோ நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே உங்கள் சேமிப்பை பாதுகாப்பான வழிகளில் வைக்கவும். உங்களுடைய முதலீட்டு போர்ட்ஃபோலியோவை மதிப்பாய்வு செய்ய விரும்பினால் மாலை நேரம் சிறந்ததாக இருக்கவும்.